ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு ஸ்டிச்சிங் வீடியோ தாங்க. ஃபுல் ஃபினிஷிங்கு நான் போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள் கண்டிப்பாக. அது எப்படி தைக்கலாம், இதில் என்னென்ன ட்ரிக் இருக்குது, இதில் சில உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா கிளாத்து லைனிங் கிளாத்தோடைய அந்த கலர் தாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பச்சை, அந்த உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா டேபிள் கிளாத் வந்து டேபிளில் வந்து கிளாத் வைக்கும் போது ஒயிட்டாகவே தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் கலர் வந்து சூப்பராக இருக்குங்க. எப்பயும் போல் பேக்கு நான் வந்து லைனிங்கும் ப்ளவுஸ் பிட்டும் வந்து ஒன்றாவே நான் வந்து கட் பண்ணும் போதே, ஏன்னா இது வந்து காட்டன், அதனால் வந்து இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். அங்கங்கே லைட்டாக கொஞ்சம் தைச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் வந்து தெரியும், அது வந்து நீங்கள் சைஸ் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். ஃபுல்லாக வந்து இது மாதிரி அடித்து திருப்பிக்கிட்டு டாட் பிடிச்சிக்கோங்க. தெரியாதவங்களுக்கு புதுசாக வந்து கற்றுக்குறீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடித்து திருப்பும் போது நல்லாயிருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து இதுமாரி வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி நீங்கள் தைக்க வேண்டாம். லைனிங் மட்டும் கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டு மேலே ப்ளவுஸ் பிட்டு வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டு கட் பண்ணுங்கள். தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சைஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடியே சைஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக அதுமாரி ஒரு வீடியோவும் நான் போடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, வீடியோ வந்து எனக்கு அவ்வளோவா எடிட்டிங் பண்ண தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட்டிங் பண்ண கற்றுக்கிறேன். வீடியோ வந்து தெளிவாக இல்லை, வீடியோ இப்படி இருந்தால் வந்து பார்க்கறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், கண்டிப்பாக வந்து டெய்லரிங்கில் இருக்கிற அனுபவம் வீடியோ எடுக்கிறதுலையோ இல்லை எடிட்டிங் பண்ணுறதுலையோ எனக்கு அனுபவம் கொஞ்சம் கம்மி தாங்க. கண்டிப்பாக அதையும் கற்றுக்கிறேன். கற்றுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, ஆனால் டைம் கிடைக்கணும்ல. ஏன்னா வந்து தைக்கிறதுக்கு நிறைய துணி இருக்கும்போது அது எடுக்கிறது, எடிட்டிங் பண்ணுறது அந்தளவுக்கு மூளை வேலை செய்யாதுங்க. ஏன்னா தைக்கிற மைண்டே இருக்கும்போது அது வந்து இதில் வந்து அவ்வளோவா எனக்கு கவனம் போகலை. அதனால தான் ஒரு வாரம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு வந்து இன்னொரு ரீசன் வந்து ஆடி மாதம் காற்று, அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. கரண்ட் இல்லை, பவர் இருந்தால் தானே நம்ம தைக்க முடியும். அதனால் வந்து எடுக்க முடியல.
இதுக்கு அடுத்தது வந்து கண்டிப்பாக தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று யூஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒன்று யூஸ் ஆகும். இதில் வந்து நான் ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய ட்ரிக் இருக்குங்க. என்னென்னா, ஒரு சிலர் வந்து கப்பு ஷேப்லாம் வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய கஸ்டமர் யாரும் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இது வரைக்கும் எந்த குறையும் சொன்னது கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். ஃப்ரண்ட்டுன்னு இல்லை, ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எதுவுமே எந்த குறையும் சொன்னது கிடையாது. நான் இன்னொரு வீடியோ எடுக்கிறேன், எடுத்து போடுறேன். என்கிட்ட எவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு, எவ்வளோ துணி இருக்குது. நான் பெண்டிங் வச்சு தைச்சி கொடுத்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து எங்கள் ஊரில் டெய்லருங்க இருக்காங்க. இருந்தாலும் நான் தைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஃபினிஷிங் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறதுனால என்கிட்ட கொடுத்து தைச்சிக்குவாங்க. அப்புறம் இன்னொன்று, ரேட்டு அதிகம் இருந்தாலும் நான் வந்து சாதா ப்ளவுஸுக்கு 100 ரூவா வாங்குகிறேன். லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து 200 ரூவா, ப்ளஸ் வந்து லைனிங்க்கு ஒரு 40 ரூபா, 240 ரூபா வாங்குகிறேன். இதுக்கு அதுக்கப்புறம் வந்து என்னை விட கீழே தைக்கிறாங்களா, என்னை விட ரேட்டு கம்மியாக தைக்கிறாங்களா, இல்லை நான் வாங்குகிற ஈக்குவலாக தான் வாங்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு கம்மியாக தான் வாங்குவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட சொன்னவங்க நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட, இல்லை கம்மியாக ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக இருக்குன்னா தைக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு கஸ்டமர் சொல்லுவாங்க, துணி வேஸ்ட்டாக போயிடும்ல, அது நீ 2 நாள் லேட்டாக கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்லா தைச்சி கொடு அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் போதும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கொடுக்குற துணியை வந்து நாளைக்கு வந்து இது போட முடியல, வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதுல்ல, நல்லாவே தைக்கலை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வாங்கிக்குவேன். ஏன்னு சொன்னேன்னா, இந்த ஃப்ரண்ட்டில் வந்து சில ட்ரிக் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த கப்பு டாட் பிடிக்கிறது, அந்த பட்டி ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த கொக்கி பட்டி ஐ பட்டி இருக்குங்கள, அந்த கொக்கி பட்டி ஐ பட்டி, இதில் வந்து இதில் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதை கரெக்டாக பிடிச்சோம்னா அது கரெக்டாக இருக்கும். அதே வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருக்கு இந்த கப்பு ஷேப் வந்து எப்படி பிடிக்கணும், அந்த கொக்கி பட்டியில் வருதுல்ல, கொக்கி ஐ பட்டி, கொக்கி வைக்கிறதுக்கு அந்த கொக்கி மாட்டுறதுக்கு இது பண்ணுவோம்ல, அதை வந்து கரெக்டான இதுவில் பிடிக்கணும். அது எந்த ஏஜில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு சிலர் வந்து நான் கப்பு ஷேப்பு இப்படி தான் போடுவேன் அப்படின்றவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அந்த கொக்கி வந்து மாட்டுறது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோங்க.
இப்போ வந்து இந்த பாப்பா வந்து ஏஜ் பிள்ளை தான், இன்னும் மேரேஜ் ஆகலை. அதனால் வந்து இந்த பாப்பாவுக்கு எப்படி தைச்சிருக்கேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க எனக்கு இந்த கப்பு ஷேப்லாம் இவ்வளோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க நான் வேறு ஷேப் மாற்றுவேன், இல்லைன்னா மாற்ற மாட்டேன். அதனால தான் வந்து என்கிட்ட வந்து கப்பு வந்து சரியில்லை அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லவே மாட்டாங்க. இன்னொரு விஷயம், லாஸ்ட்டில் பாருங்கள், அது கரெக்டாக நான் வந்து தைக்கும் போதும் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்க மாட்டேன். லாஸ்ட்டில் முடித்ததுக்கப்புறம் நான் அதை காமிப்பேன். அதை காமிக்கும் போது பாருங்கள், அப்போ புரியும் உங்களுக்கு. இப்போ சொல்லக்குள்ளேயே வந்து உங்களுக்கு புரியாது. அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டி ஏற்றுறதுலேயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க. ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருப்பேன் இந்த பட்டி எப்படி ஏற்றணுன்னு. ஒரு சிலர் வந்து இடுப்பு இறக்கம் கேட்டிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இடுப்பு இல்லை எனக்கு ரொம்ப இறக்கமாக இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி வை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாரி நம்ம வந்து பட்டிக்கு வந்து அளவு எடுக்க தேவையில்லைங்க. ஏன்னா வந்து அதான் சொன்னேன்ல, இடுப்பு வந்து இறக்கம் கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஏற்றி கேட்டிருப்பாங்கன்னு. அதை வந்து ஞாபகத்தில் வச்சுருக்க முடியாது. இந்த பட்டியோட நம்ம ப்ளவுஸில் இருக்கிற அளவே அப்படியே எடுத்துருவோம். ஆனால் இறக்கம், பேக் இறக்கம் வந்து மார்க் பண்ணி வச்சுருப்போம். நம்ம பேக் இறக்க சொன்னாங்கன்னா அப்போ வந்து இறக்கிடுவோம். ஆனால் ஃப்ரண்ட்டு பட்டி அளவு அதே எடுத்தோம்னா இறக்க சொன்னவங்களுக்கு பட்டி மேலே இருக்கும், ஏற்ற சொன்னவங்களுக்கு பட்டி கீழே இறக்கம் இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து பட்டியை கணக்கு பண்ணாதீங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பட்டியை அடித்து இப்படி வச்சு தட்டினீங்கன்னா அந்த மார்க் விழுந்துடும். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் போட்டு ஃப்ரண்ட்டு மட்டும் அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்துகிட்டு நீங்கள் சைஸ் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணி பாருங்கள். சைடு வந்து கரெக்டாக பக்காவாக இருக்கும். அதுமாரி ஒரு 4 தையல் 3 தையல் போடுவோம்ல சைடில், அந்த தையலும் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கும். ஸ்லீவ்லேருந்து சைடு கீழே வரைக்கும் அந்த 4 தையலுமே ஈவனாக இருக்கும். அப் அண்ட் டவுன் வராது. ஏன்னா நாளைக்கு அவங்க வந்து கொஞ்சம் ஒரு சுற்று பெருசு லூஸ் வைக்கணும், கொஞ்சம் ஆள் வெயிட் போட்டாங்கன்னா அந்த டைமில் அவங்க பிரிக்கும் போது அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வரும். ஒரு 2 தையல் ஒரு தையல் பிரிக்கிறாங்கன்னா ஒரு சைடுக்கு, அப்போ வந்து கரெக்டாக போட்டிருந்தா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த சைடில். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பக்கம் மேலே ஏற்றியும் ஒரு பக்கம் கீழே இறக்கமும் இருக்கும். அந்த வந்து அப் அண்ட் டவுன் தெரியும். அதேமாரி இந்த பட்டியில் வந்து கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் கட் பண்ணி அடிப்போம் பார்த்தீங்களா. அது எதுக்குன்னா நீங்கள் தைக்கும் போது அந்த ஒரு மாதிரி மூக்கு மாதிரி வருங்க, அது வந்து லாஸ்ட்டாக அதை கட் பண்ணி விடணும். அது வந்து ஃபஸ்ட்லேயே நீங்கள் இப்படி தட்டிட்டு கட் பண்ணிவிட்டு, சாரிங்க, கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி ஏற்றுனீங்கன்னா அந்த சைடு வந்து நீங்கள் கட் பண்ண வேண்டாம். அப்புறம் வந்து இந்த பட்டி ஏற்றுறதுலையே ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வரும், பேக்கில் தூக்குன மாதிரி வரும், ஃப்ரண்ட்டில் தூக்குன மாதிரி வரும், லூஸ் கிடைக்கும், பார்க்க நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு சிலருக்கு பேக்கில் தூக்கும், ஒரு சிலருக்கு ஃப்ரண்ட்டில் தூக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இடுப்பாண்டு வந்து ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வயிறு தொப்பை இருந்துச்சுன்னா தெரியாது, தொப்பை இல்லாதவங்களுக்கு தூக்க தான் செய்யும். அதுக்கு வந்து அந்த சைடு வந்து பாருங்கள், நான் டபுள் தையல் போட்டுக்கிறேன். அந்த பட்டி அட்டாச்சிங் பண்ணிவிட்டு டபுள் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து லைட்டாக கிராஸ் பண்ணி எடுப்பேன். இந்த அப் அண்ட் டவுன் வர மாதிரி இருக்குல்ல, இது வந்து கிராஸ் பண்ணி எடுப்பேன். அப்போ கிராஸ் பண்ணும்போது அந்த வந்து கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு கொக்கிலேருந்து லாஸ்ட்டு கொக்கி வரைக்கும் போட்டிங்கன்னா கூட அந்த வந்து தூக்காது, ஃப்ரண்ட்லேயும் லூஸ் கிடைக்காது, பேக்லேயும் லூஸ் கிடைக்காது. அதுக்காண்டி தான் இந்த கிராஸ் பண்ணி அடிக்கிறேன். அதுக்கப்புறம் பட்டி, கொக்கி பட்டி, ஐ பட்டி இது ஏற்றும் போது இதுலேயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குங்க. ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டிலே வந்து கொக்கி பட்டி அடிச்சிடலாம். ஆனால் ஐ பட்டி சொல்லுவாங்கள்ல, அந்த மாட்டுறது, அது வந்து ஃபஸ்ட்டில் வந்து நான் அந்த வி ஷேப்புக்கு அடிக்க மாட்டேன். லாஸ்ட்டாக ஃபினிஷிங் முடிச்சுட்டு கழுத்து பீஸ்லாம் வச்சதுக்கப்புறம் தான் அதை நான் அடிப்பேன். அது எதுக்குன்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தா புரியும் உங்களுக்கு. இந்த மடித்து ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு தையலை போடுவேன். ஏன்னா அந்த we shape அடிக்கும் போது கரெக்டாக இருக்கணும்ல. சென்டரில் தையல் போடணுங்க. சென்டரில் தையல் போட்டு ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கா, அப் அண்ட் டவுன் வருதான்னு பார்த்துக்கணும். அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் பண்ணிவிட்டு ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டைமண்ட் நெக்கு, ஏன்னா இந்த டைமண்ட் நெக்குக்கு வந்து அந்த பாப்பா வந்து எப்பயுமே வந்து டைமண்ட் நெக்கு தான் கேட்கும். ஏன்னா அது பிடிச்சிருக்கு, அந்த பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுத்தேன், அது பிடிச்சிருந்ததுனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 ப்ளவுஸ் ஆட்டம் தச்சிருச்சு. அந்த பாப்பாவுக்கு தச்சு கொடுத்துருக்கேன். அதில் எல்லாமே வந்து இந்த டைமண்ட் நெக்கு தான். நான் கூட சேஞ்ச் பண்ணிக்கோ பாப்பான்னேன், இல்லைக்கா இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயங்க, எங்கள் வீட்டில் வந்து குருவிங்கெல்லாம் நிறைய கத்திக்கிட்டு இருக்குது. அந்த சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. அவங்கெல்லாம் நான் பேசிகிட்ருக்கேன், அவங்க வந்து எனக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
எனக்கு ஈக்குவலாக அவங்க வாய்ஸ் கொடுக்குறாங்க. என்னுடைய வாய்ஸ் நல்லா இருக்கா இல்லை அவங்களுடைய வாய்ஸ் நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். என்னடா வீடியோவில் சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்ருக்காளேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு அரை மணி நேரம் வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி போடுறோம்னா கண்டிப்பாக இதில் என்ன சொல்லணும், என்னென்ன விட்டுடுவோம் அப்படின்றது எனக்கு தெரியல. போக போக நான் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ வராது. நான் பேசுகிற ஒரு சில வார்த்தைகள் இங்கிலீஷில் வந்து தப்பாக இருந்தால் சாரிங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா எங்கள் பாப்பா தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, அம்மா நீ இப்படி பேசுமா அப்படி பேசுமான்னு. அதனால் நான் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுகிறது வந்து அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்டா அது நம்ம பாப்பாகிட்டே பேசி மொக்க வாங்குறதே அடுத்தவங்ககிட்ட பேசினாலும் அவங்களும் இப்படி தானே நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த கழுத்து பீஸ் வந்து கிராஸ் பீஸ் தாங்க வச்சுருக்கேன். இந்த கழுத்து பீஸ் வந்து ஒரு சில பீஸுக்கு வந்து ஒரு சில ப்ளவுஸுக்கு வந்து நான் கிராஸ் பீஸ் கொடுப்பேன். ஒரு சில ப்ளவுஸுக்கு வந்து நான் நேர் பீஸில் வந்து பேக்கில் வந்து, ஏன்னா இந்த ஃப்ரண்ட்டில் டைமண்ட் நெக்கு சொன்னீங்கள, அதனால் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டான ஷேப் கொடுக்கணும்ல, அதுக்காண்டி நான் நேர் பீஸ் கொடுத்துருக்கேன். பேக்கில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா வந்து நம்ம ஃப்ளீட் வச்சு நம்ம தைச்சோம்னா நல்ல ஷேப் கொடுக்கும், வளைஞ்சு கொடுக்கும். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தையல் கற்றுக்கும் போது, நம்மன்னு இல்லை, நான் வந்து தையல் கற்றுக்கும் போது இந்த மாதிரி வந்து நேர் பீஸில் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கழுத்து ஷேப்லாம் சூப்பராக உட்காருங்க. அப்போ இப்போ தானேங்க எல்லாமே வந்து கிராஸு நிறைய மாடல் வந்துடுச்சு. நிறைய மாடலில் கிராஸ் வச்சுருக்கோம். அப்போ வந்து நேர் பீஸ் தான். இந்த பா நெக்கு டைமண்ட் நெக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போல்லாம் வந்து நேர் பீஸில் தான் கொடுப்போம். ரவுண்ட் நெக்கும் வந்து நேர் பீஸில் தான் ஃப்ளீட் வச்சு தைச்சிருப்போம். ஃப்ரண்ட்டில் ஒரு 3-4 ஃப்ளீட் வைப்போம், பேக்கில் வைப்போம். வச்சு தைக்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி வந்து ப்ளவுஸு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஷேப் கொடுக்கணுன்னா நேர் பீஸ் வச்சு தான் நான் வந்து ஃப்ளீட் வச்சு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும் நெக்கு ஷேப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து கிராஸ் பீஸில் வச்சு தைக்கும் போது கொஞ்சம் வந்து ஷேப் வந்து வரலன்னா கண்டிப்பாக நீங்கள் நேர் பீஸ் வச்சு ஃப்ளீட் வச்சு சின்ன சின்னதாக ஃப்ளீட் வச்சு தைச்சி பாருங்கள். அதில் தைச்சி பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும் எது ஃபினிஷிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. கிராஸ் பீஸ்லேயும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், நேர் பீஸ்லேயும் நல்லாயிருக்கும். ஒரே விஷயத்த ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரியே இருக்குது, ஆனால் விஷயம் இருக்குங்க அதில். அதனால தான் அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான். என்னுடைய வாய்ஸுக்கு மேலே இந்த குருவிங்களுடைய வாய்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் நல்லா தாங்க இருக்குது. நான் இப்போ சொல்லவும் பாருங்கள் சைலண்ட் ஆகிட்டாங்க. நான் இந்த வீடியோ பற்றி பேசும்போது பார்த்தா அவங்க ரொம்ப சவுண்டு கொடுப்பாங்க. இது அப்படியே டபுள் தையல் போட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஏற்றணும். ஸ்லீவ் ஏற்றுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த we shape அடிப்பேன்னு சொல்லிட்டு, அது வந்து இந்த கழுத்து பீஸ் வச்சதுக்கப்புறம் தான் நான் we shape அடிப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்லேயே we shape அடிச்சிட்டோன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த அப் அண்ட் டவுன் வரும். கொக்கி மாட்டும் போது அப் அண்ட் டவுன் வரும். அது வந்து ஃபஸ்ட்டில் வந்து அடிக்காமல் நம்ம லாஸ்ட்டில் அடிக்கும் போது பாருங்கள், இது கரெக்டாக இருக்குங்களா? கீழே பட்டியிலேருந்து வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. இதில் தாங்க விஷயமே இருக்குது. இந்த பட்டியோட ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்குது, டாட்டோட ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்குது, நெக்குக்கிட்டேயும் ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்குங்களா? இப்போ இதில் வந்து இந்த we shape அடிச்சுட்டு இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு நான் காமிக்கிற பாருங்கள். இனிமேல் தான் வி ஷேப்பை அடிக்க போகிறேன். நான் we shape அடிக்கிறத பாருங்கள். அதுமாரி we shape அடிக்கும் போது நல்லா வந்து குறுக்கு கட்டுங்க. அப்போ கட்டும் போது ஒரு சிலர் வந்து ப்ளவுஸில் வந்து எனக்கு கொக்கி இருக்குது, ஆனால் கொக்கி மாட்டுற இடம் பிச்சுக்கிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுமாரி துணியும் கொஞ்சம் ஒரு திக்காக போட்டு தைச்சிங்கன்னா அந்த துணி வந்து பிச்சுக்கிட்டு வராது. இந்த பட்டிக்கு சென்டரில் ஒரு we shape, இந்த டாட்டுக்கு நேராக ஒரு வி அடிச்சிருக்கேன். இந்த லாஸ்ட்டில் ஒன்று, இந்த லாஸ்ட்டில் ஒன்று அடிச்சிட்டேங்க. இதுதாங்க ஷேப்பு. வயசுக்கு தகுந்த மாதிரி சொன்னேன்ல, கப்பு எனக்கு கப்பு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கரெக்டாக அந்த டாட்டில் பிடிங்க, அந்த பட்டி அட்டாச்சிங்கில் ஒன்று பிடிங்க, பட்டிக்கும் அந்த அட்டாச்சிங் சென்டரில் ஒன்று பிடிங்க. இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா கப்பு ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தள்ளி கீழே பிடிச்சாலோ அது வந்து இழுக்கும் போது அந்த கப்பு ஷேப் வந்து நல்லா உட்காராது, ஒரு மாதிரி அமுக்கிட்டு இருக்கும். அதனால தான் வந்து நான் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க, இதுதான். இந்த கப்பு வந்து இந்த கொஞ்சம் கீழே அந்த டாட்டுக்கு விட்டு கீழே இறக்கிட்டிங்கன்னா கூட அந்த கொக்கி மாட்டும் போது கண்டிப்பாக கீழே அழுத்தும். அதனால் வந்து அதை கரெக்டாக வந்து அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு பிடிச்சிட்டிங்கன்னா, அந்த கொக்கி மாட்டுறதை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் போடும் போது அந்த கப்பு ஷேப்பு கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து நான் இதில் வந்து கப்பு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி பிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஸ்லீவ் அட்டாச்சிங் தாங்க. ஏன்னா அந்த பாப்பா வந்து எப்பயுமே வந்து எல்போ வரைக்கும் ஸ்லீவு கேட்கும். இதில் வந்து சேலையில் வந்து பத்தலை, அதனால் வந்து 5.5 இன்ச்சு இறக்கம் வச்சு ஸ்லீவ் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த நேச் போட்டிருக்கேன் இல்லைங்க, ஒரு சிலர் அந்த நேச் எப்படி உட்கார வைக்கிறது அப்படின்வாங்க, இல்லைன்னா பாதி பாதி அடிச்சுட்டு வருவாங்க. அந்த சென்டர்லேருந்து பாதி அடிச்சுட்டு வருவாங்க. நான் வந்து சென்டர்லேருந்து அடிக்க மாட்டேன். அந்த நேச்சிலேருந்து அப்படியே கையை வச்சுக்கிட்டே போனோம்னா அந்த நம்ம எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியும். அதை அடிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் இப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த சென்டரும் அந்த ஷோல்டரும் கையினுடைய நேச்சும் கரெக்டாக உட்காரும். நான் ஒரு ஸ்லீவ் மட்டும் அடிச்சுட்டு உங்களுக்கு அப்படியே வந்து சைடு காமிக்கிறேன். அப் அண்ட் டவுன் வருதா இல்லையான்னு நீங்களே பாருங்கள். அந்த லைனிங்கு வந்து கரெக்டாக நம்ம லைனிங் தானே கரெக்டாக மடித்து எடுத்து அளவு எடுத்திருக்கோம். அந்த லைனிங் எடுத்து வச்சுட்டு இது ஆஃப் ஸ்லீவுன்றதுனால அளவு வந்து அந்த பாப்பா கொடுக்கல. நம்ம ஃபுல் ஸ்லீவ் அளவு எடுத்திருக்கோம்ல எல்போ வரைக்கும், அதுலேருந்து நம்ம இறக்கம் எவ்வளோ வருதோ அது வரைக்கும் வச்சு அதுலேருந்து மடித்து பிடிச்சோம்னா அந்த அளவு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த ப்ளவுஸ் அந்த பாப்பாவுக்கு கரெக்டாக டைட்டாக தான் இருக்கும். அதனால தான் வந்து அந்த இடத்துலேருந்து நான் மார்க் வச்சுருக்கேன். அங்கே கரெக்டாக வச்சுருக்கேன்னா ஸ்லீவில் வந்து 2 ஈவனாக வச்சு அடிச்சிட்டேங்க. கீழே பாருங்கள், 2 ஈவனாக இருக்கா? இப்போ பாருங்கள், இங்கே பார்க்கும் போதே தெரியுதுங்களா, அந்த 2 பீஸும் ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக இருக்குங்களா, இழுக்காமல். ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி பாருங்கள், ரெண்டும் வந்து ஈவனாக இருக்குது. இதுக்கு தான் வந்து பட்டி வந்து நான் வந்து மார்க் வச்சுட்டு பட்டி வரைஞ்சி அடிங்கன்னு சொன்னது. 2 ஸ்லீவும் ஏற்றியாச்சு. இப்போ ஒரு தையல் தான், இந்த பக்கம் ஒரு தையல், அந்த சைடில் ஒரு தையல் போட்டிருக்கேன். 2 தையலும் போட்டுட்டு அளவு பார்த்துக்கணும். ப்ளவுஸோடைய இடுப்பு சுற்றளவு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குன்னா அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் வேணாலும் போட்டுக்கலாம். நான் மோஸ்ட்லி வந்து 4 தையல் போடுவேங்க. ஒரு பக்கத்துக்கு 4 தையல் போடுவேன். 4 தையலை போட்டுட்டு முடிச்சிருவேங்க.
தையலை 4 தையல் 3 தையலை போட்டுட்டு நீங்கள் வந்து சைடில் வர பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு அயன் பண்ணி கொடுக்குறவங்க கொடுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து அயன் பண்ணி தான் கட் பண்ணுவேன். அதனால் வந்து லாஸ்ட்டாக அயன் பண்ண மாட்டேங்க. ஃபஸ்ட்டில் அயன் பண்ணுறதுனால திருப்பியும் நான் அயன் பண்ண மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்லேயே சொல்ல வேண்டியதுங்க, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் அப்படின்னு சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். லாஸ்ட்டில் பார்க்குறவங்க தானே தெரியும் நான் இந்த வார்த்தை சொல்கிறேன்னு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஃபஸ்ட்லேயே சொல்லிடுறேன், ஃபுல் வீடியோ பாருங்கன்னு.
உண்மையிலேயே உன்னை பிரிக்கிறதுக்கு ஒரே வழி உனக்கு தண்டனை கொடுத்தா அந்த நாகவாணி ஜெயில போகணும். அந்த பாவத்தை என்ன கையில வச்சிடலாம். வா.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு ப்ளவுஸு. பிடிச்சிருக்கா பாருங்கள். நீங்கள் இப்படி தச்சு நீங்கள் வச்சு பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் ஒரு ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குன்றது. உங்கள் ப்ளவுஸ் நீங்கள் தச்சு அதை டேபிளில் போட்டு பார்க்கும்போது அவ்வளோ நீட்டாக இருந்துச்சுன்னா அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அவங்களுக்கு சரியாக இருக்குங்க. எந்த குறையும் சொல்ல மாட்டேன். நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. கட்டிங் பண்ணுறது தைக்கிறதுல ஃபினிஷிங்கில் பார்க்கும் போதே நீட்டாக இருந்துச்சுனாவே அவங்களுக்கு கஸ்டமர் வந்து ஹாப்பியாக இருப்பாங்கங்க. ஃபுல் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோ ஃபுல்.